Hi friends, welcome back to A G Vlogs. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வீக்கெண்ட் அவுட்டிங். பொங்கல் முன்னிட்டு நம்ம வந்துட்டு சாப்பிட
பொங்கல் முன்னிட்டு வெளியில் போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு.
பொங்கல் என்னமோ நாளானிக்கு நாளானிக்கு தான், ஓகேவா? என்னைக்கு பொங்கல் ஆக்சுவலி?
நாளானிக்கு
நாளா ஃபோர்டீன்த் தான் பொங்கலா
நாளா இல்லை நான் fourteenth
ம் ஃபிஃப்
fifteenth பொங்கலா?
fourteenth fifteenth Pongal fifteenth Pongal.
ஃபிஃப்டீன்த்து தான் பொங்கல், தை பொங்கல்.
ஃபிஃப்டீன்த் தான் பொங்கல்.
அதுக்கு இன்னும் பன்னெண்டு பதிமூணு பதினாலு மூணு நாள் இருக்குது.
அதனால மூணு நாள் இருக்கு. நம்ம மூணு நாள் அவுட் சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போறோம் இல்ல டேடி?
ஆமாம் ஆமாம், மூணு நாளும்.
கிடையவே கிடையாது, மூணு நாள் வீட்டில் தான்.
மூணு நாள் வீட்டில் தானே வெஜிடேரியன்.
வெஜிடேரியன். சாம்பார், ரசம், பொரியல், வடை, பாயல்.
ஆ எஸ், வெஜிடேரியன். சாம்பார், ரசம், பொரியல், வடை, பாயாசம், கூட்டு.
அப்படி வச்சா பரவாயில்ல. சாம்பார் ஒரு கூச்சு அப்படி வச்சீங்கன்னா that is called diet.
ஏய் அப்படிலாம் கிடையாது, கம்பல்சரி அதெல்லாம்.
என்ன?
இன்னைக்கு நாளைக்கு சாம்பார் செய்யும், ஓகேவா? நாலு அன்னைக்கு சாம்பாரும் ஒரு பொரியல் செய்யும், நாலு அன்னைக்கு ரசம் ஒரு பொரியல் செய்யும்.
சி, முதல்ல இன்ட்ரோ முடிங்க.
பொங்கல் முடிஞ்சு நீங்கள் டோட்டலாக வந்து என்னென்ன பொங்கலுக்கு சாப்பிட்டீங்க, சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், வடை, பாயாசம் அப்படின்னு நீங்கள் மூணு நாளைக்கு மொத்தமாக சேர்த்து சொல்லணும்.
ஓ
ஓகே, ம்
ஆமாம்.
okay okay okay, understood.
அந்த மாதிரி.
ம் சரி.
இப்போதான் புரிஞ்சுது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே சாப்பிட போகிறோம், ஏது சாப்பிட போகிறோம் எதுவுமே தெரியல. ஆனால் சாப்பிட போகிறோம். அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குதுன்னு பாருங்க.
என்ன பேபிமா, உனக்கு என்ன வேணும்?
கொத்து பரோட்டா இல்லைன்னா சப்பாத்தி இல்லைன்னா மசால் தோசை, மூணுல ஏதோ ஒன்று.
ஆ கொத்து பரோட்டா இருக்குது, கொத்து பரோட்டா சொல்லிட்டேன் உனக்கு. உனக்கு பாப்பா,
நீ என்னப்பா வாங்குற?
நான் சாப்பிட்றது தான் நீ சாப்பிடுவியா? ஆ
ஆமா,
அப்படியெல்லாம் கிடையாது. நீ என்ன சாப்பிட்றேன்னு பார்த்து அது தா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க சொல்லுவோம்.
பார்த்துட்டு தகுந்த மாதிரி நாங்கள் சொல்லுவோம்.
நானா வெறும் தோசை, ஆர்டினரி தோசை.
பொய் புழுவாத, பொய் புழுவாத.
மசால் தோசை அந்த மாதிரிலாம்.
கூட தொட்டுக்கு என்ன சொல்லியிருக்க?
இல்லை முட்டை ஆம்லெட்.
You want chicken tikka?
நேத்து பத்தாயிரம் ரூபா முழுங்கிட்டீங்க எல்லாரும் சேர்ந்து.
அப்பா டிக்கா
டிக்கா யா வீட்டல்
என்னது, என்ன வேணும்?
சிக்கன் வேணுமான்னு கேட்டுச்சு, எனக்கு வேணாம்.
சரி பரவாயில்ல, அவங்க வேணாமா, எனக்கு வேணுமா?
ஆ
ஆ
சிக்கன் கபாப் ஏதோ சொல்லுவீங்கல்ல, அது வேணுமான்னு கேட்டது.
நான் பில்லே போட்டேன், இதுக்கப்புறம் ஃபர்தரா பில் போட மாட்டேன்ட்டாங்க.
ஏன் இப்போ உனக்கு போட மாட்டான்ட்டாங்களா?
முடிச்சிட்டாங்களாமா.
பா, அப்படி உனக்கு செலவு கம்மி பண்ணணும்னு தோணுச்சுன்னா டப்புன்னு ரோடு கிராஸ் பண்ணி போய் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கிட்டு வந்து
ஏன்? ஆ good idea. I want parotta.
யாருக்கிட்ட
அந்த அண்ணா கிட்ட.
Parotta
parotta? நான் தோசை சொல்லிட்டு வந்துட்டேன்.
என்ன கேட்காம நீ ஏன் சொல்ற? நான் பரோட்டா சாப்பிட்றதுக்கு தான் வந்தேன்.
சொல்லு சொல்லு சொல்லு.
எனக்கு லைட் எரியல
தெரில. ம்
போய் கேன்சல் பண்ணு டாடி.
பா. வீட்டுல செய்யாததுதான் வந்து கடையில வந்து சாப்பிடணும். வீட்டுல செய்யறதே வந்து கடையில வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா வீட்டுக்கும் கடைக்கும் அப்புறம் மரியாதை இல்லப்பா.
நான் சீரியஸாவே வீட்டில் செய்யாததான்ப்பா கடையில் சொல்லிக்கிறேன்.
ஏன் தோசை நான் வீட்டுல சுடுறதே இல்லையா?
தோசை எப்பப்பா மாவு வாங்கி தனியா வச்சு வச்சு கொடுத்தா, நேற்று வந்து இந்த அம்மா மட்டும் தோசை சாப்பிட்டுக்கிறாங்க சுட்டு.
நீ இல்ல, நீ வெளில போயிட்ட, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீ இருந்தா உனக்கும் தோசை சுட்டு கொடுத்துப்பேன்.
அதுக்கப்புறம் அந்த மாவை கழுவியாச்சு, அவள் தான்.
இல்ல நானு இல்ல நானும்
ஒரு மாவுல ரெண்டு தோசை தான், ஒரு பேக்கெட் மாவுல.
ஓஹோ,
ஆலிஸ் அக்காவும் ஷேர் பண்ணிக்கிட்டோம்.
ம்
யார் யாரோ
நானும் ஆலிஸ் அக்காவும்.
மாவு ஷாட்.
ம் பாட்டிக்கு வேணும்னாங்களா, அதனால நானும் ஆலிஸ் அக்காவும் ஷேர் பண்ணி மாவை காலி பண்ணிட்டோம்.
சரி அப்பா எப்பா போப்பா, பரோட்டா சொல்லுப்பா போப்பா.
ஆமா.
What is this? என்ன சாப்பிட்ற?
Omelette
காட்டு உன் ஆம்லேட்டை காட்டு.
சூப்பராக இருக்கு பாரு.
எடுக்கலாம்னு வந்தா கூட நல்லா இல்லைப்பா.
ம் இங்கே எனக்கு ஆம்லெட் பிடிக்கும். உனக்கு வேணாமா?
நீ கொடுக்காம தின்னுனே இருக்கிற. இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம்
அங்க இருந்து ஒரு பிரியாணி சொல்றேன்.
எல்லாத்தையும் தின்னு தித்துருவாடா இன்னைக்கு.
இன்னைக்கு நான் நினைக்கிறது தான் வாங்குவேன். ஏதோ நீ பரோட்டா கேட்டால் பரோட்டா உனக்கு ஓகே, ஒரு கலக்கி ஓகே.
ஆ அப்படி டிக்கா ஓகே.
ஏன்னு கேட்டீங்கன்னா நேற்று அவ்வளோ முழுங்கிட்டீங்க நீங்கள்.
ஆ
அது நேத்து கணக்கு, நேத்து தின்னாச்சு, பேக் வழியா வெளியில வந்தாச்சு, எல்லாம் முடிஞ்சது.
யாருனாங்க நேத்து சாப்பிட்டது சாப்பிட்டது அங்க இருந்து சாப்பிட்ட மாதிரியே ஃபீல் ஆகல.
சாப்பிட்ட மாதிரியே ஃபீல் ஆகல
ரெண்டாவது விஷயம், அங்க இருந்து வீட்டுக்கு வரும்போதே டைஜஸ்ட் ஆயிடுச்சு. மூணாவது விஷயம், அந்த ஜூஸை குடிச்சு காலையில எனக்கு தொண்டை வலி.
உங்களை மாதிரி தான் நானும் அங்கே சாப்பிட்டேன். எவ்வளோ பர்ஃபெக்டாக சாப்பிட்டேன்.
நீ சாப்பிடல டாடி, குத்துட்டோமே காசுன்னுன்றதுனால சாப்பிட்ட, நல்லா இருக்குன்னு சாப்பிடல.
எனக்கு பிடிச்சிருந்தது.
எங்களுக்கெல்லாம் பிடிக்கல.
எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஹை கிளாஸில் போய் சாப்பிட்றது பிடிக்கும் ஸ்டார் ஹோட்டல்ஸில். அதே மாதிரி இல்லை அப்படின்னா லோ கிளாஸில் கையேந்தி பவனில் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்.
ஏன் டாடி ஹை கிளாஸ்ல சாப்பிடுற மாதிரி இருந்தா நானே உனக்கு சமைச்சு கொடுப்பேனே. உப்பு போடானா, காரம் போடானா, ஒண்ணு போடானா, அப்படியே எடுத்துக்கோ தட்டில் கொண்டு வேண்டியதுதான்.
அதே என்னமோ உண்மைதான்.
ஏ அத கவலையெல்லாம் நமக்கு வேணாம். வெங்காயம் போடுமா, தக்காளி போடுமா, உருளைக்கிழங்குமா
அல்ல பாஷா ஃபிஷ்ஷு அப்படியே நான் நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைலில் செஞ்சு சாப்பிட்டா வேற லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு.
நான் செஞ்சுட்டேன்.
அதுல ஒண்ணுமே இல்லாம உப்பு தெரியல, காரம் தெரியல, பெப்பர் தெரியல, எதுவுமே தெரியல. ஆனா
அதோட அந்த கிரில் சிக்கன் தான் காமெடி.
கிரில் சிக்கன் கூட எனக்கு பிடிச்சிருந்தது. பாஷா ஃபிஷ் நான் எப்போ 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 எப்போன்னு இருந்தேன்.
நான் மயனைஸ்
கடைசியில அது வந்த உடனே சரி. ஆனா அதையும் நான் விடல. ஒரு பத்து பீஸ் இருந்தது, எல்லாத்தையும் வலிச்சு நக்கிட்டேன்.
சரி ஓகே, இப்ப வலிச்சு நக்கத்தை போய் வாங்கின்னு வா.
பா என்ன பேசவே விட மாட்டேறாருப்பா. இப்படி கத்தி பேசுனா நான் எப்படிப்பா பேசுவேன்?
உனக்கு புரியல, எனக்கு ஒண்ணு புரியல.
நெக்ஸ்ட் தோசை
அது என்ன நீ மட்டும் உனக்கு வாங்கின்னு வந்து சாப்பிட்டுன்னு இருக்கிற?
ஐயோ பசிக்குது.
நம்மள ஸ்பெஷலாக கவனிப்பாங்க.
ஆ அதுவும் சேர்த்து சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை.
என்ன ம்
கருவாப்பையா
சரி அப்படியே சாப்பிடு. உனக்கு வேணுமாப்பா? டேஸ்டாக இருக்கும். எனக்கு இங்கே தேங்காய் சட்னி பிடிக்கும்.
மொறு மொறுன்னு இருக்கு.
அந்த தூக்க தூக்கின்னு வந்துட்டா பேசாம.
மத்தவங்களாம் என்ன சக்கரை சுத்த சாப்பிடுவாங்களா?
நேற்று ஒரு மூவியில் பார்த்தேன், இந்த மாதிரி ரோட்டுகளில் சாப்பிட்றது, அதனால சாப்பிடணும்னு தோணுச்சு.
என்ன படம்? ஏதோ ஒரு படம் கண்டதையும் போட்டு பாட்டுங்க போது.
நான் டிவியில் பார்க்கும்போது. ஆ தேங்க்யூப்பா, thank you.
என்ன இருப்படா தம்பி, வாடா நீ வக்கமான வெளில நின்று சாப்பிடுறதுக்கு.
இதெல்லாம் என்ன இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்?
வேணும்னே ஒரு நாள் என்ன பண்ணாரு தெரியுமா? எனக்கு போய் தோசை வாங்குவார் கடையில,
சவுண்டா பேசுறியா?
தோசை வாங்குவார் கடையில. அப்போ வந்து ஒருத்தர் வந்து அந்த தோ இவர் தட்டை வச்சு நின்னுட்டு இருக்காரு. ஒருத்தர் வந்துட்டு கை குத்துட்டு போயிட்டாரு. இவர் என்ன பண்ணாருன்னா, தோசை எடுத்துட்டு வந்து ஸ்ட்ரெயிட்டா என் கிளாஸ் கிட்ட வந்து
Bye bye bye. Okay bro, okay, thank you thank you.
ஸ்ட்ரெயிட்டா என் கிளாஸ் கிட்ட வந்து தட்டி கிளாஸ்ல இருந்து தட்டை கொடுக்குறாரு எனக்கு. அங்க என்ன வேணும் தானே பண்ற? ஆமா, நீ ஒசாரமா கார்ல உட்காந்துருப்ப, நான் போய் அங்க தோசை வாங்கிட்டு வந்து எல்லார்கிட்ட அசிங்க பண்ணணுமான்னு.
என்ன சர்வரா? ம்
இப்ப மட்டும் வாங்கி சாப்பிடுறேன்.
பரவாயில்ல, இது எனக்கு சாப்பிடணும்னு தோணிச்சு.
எனக்கும் தோணுது, தந்தா நல்லா இருக்கும்.
கொடுக்க மாட்டாங்களே,
ஏன் போ, நான் இருக்க கார்ல சொல்லிட்டு வா போ.
கூடவா வாங்கி தரேன்.
ஆனா இந்த கடையில நல்லா இருக்கும், ஆனா உட்காந்து சாப்பிட முடியாது.
ஆமா,
உட்காந்து சாப்பிட்றதுக்கு தான் முடியாது, நிறைய பேர் இருப்பாங்க.
நிறைய பேர் இருப்பாங்க. காட்டு ஓவரா அடிக்கும் ஸ்மோக்கு.
கொத்து பரோட்டா எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஸ்பூன் இல்ல,
ஸ்பூன்லாம் இல்லையே, கைதான் இருக்கு.
ஸ்பூன் வாங்கிட்டு வா.
இதான் வந்து கலகி
ஏன்டா இப்படி
அப்படிதான் கொடுப்பாங்க.
ரூபாப்பா
செமையா இருக்குது.
எனக்கு ஸ்பூன் Spoon spoon.
உடனே உடனே பாரு, குடு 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 குடு.
ஏய் என் டிஷ் எனக்கு கொடு. ஸ்பூன் எடுத்துன்னு வா.
பாக்கி
ஏன் அப்படி இருக்கு?
இல்ல,
கொத்து பரோட்டா பாருங்க, அப்படியே செமையா இருக்கு, பார்க்கறதுக்கே செமையா இருக்குல்ல.
டேஸ்டே செம்மையா இருக்குப்பா.
பா ஸ்பூன் பா.
எப்படி பாரு இது
செம டேஸ்டா இருக்குது. ஒரு சில நேரம் வந்தா நல்லாவே இருக்காது. இன்னைக்கு என்னமோ தெரியல, அவ்வளோ டேஸ்டியா இருக்கு.
டிஃப்ரெண்டா போட்டிருக்காங்க கொஞ்சம் பரோட்டா.
கலக்கிய பார்த்தீங்கன்னா பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இல்லை ஆக்சுவலி காரணம் என்னன்னா, நம்ம இங்கே வந்து சாப்பிட மாட்டோம். வீட்டில் பார்சல் வாங்கி எடுத்துன்னு போய் சாப்பிட்டு பிரித்து சாப்பிட்றதுக்குள்ள அது கேவலமாக ஆயிடுது.
இல்ல ஒரு சில நேரம் நல்லா பண்றாங்க, ஒரு சில நேரம் நல்லா பண்ணல.
இன்னைக்கு இது ரெட்டா இருக்கு, ஆனா வீட்டுக்கு வர்றது பார்த்தா பெப்பர் இருக்கும்,
கருப்பா இருக்கும்.
ஆ கருப்பா இருக்கா, அதுதான் சொல்கிறேனே.
கருப்பா இருக்கும்.
கிரேவி மாத்திருப்பாங்க.
இங்கே இல்லை கிரேவிலாம் மாற்ற மாட்டாங்க,
கிரேவி ஒரு சில நேரம் ஒரு மாதிரி வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அது விட்டுருப்பா. இங்கேருந்து நீ பேக் பண்ணி அங்கே எடுத்துன்னு வரதுக்குள்ள அதோட தன்மையே போயிடுதுப்பா.
கருப்பா மாதிரி இதுன்றியா?
கருப்புல டேஸ்ட் தன்மையே போயிடுது.
அப்படிலாம் கிடையாதுப்பா. ஒரு சில நேரம் ஒரு ஒரு கிரேவி மாத்துறதுனால அதனால அப்படி வருது.
மாத்துறாங்க.
ஆனால் எதுவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சூடாக சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ஆனா இன்னைக்கு செமையா இருக்குது. அப்படியே கொத்து பரோட்டா அப்படியே உள்ள போயினே இருக்கு.
போட்டோம் போட்டோம், சாப்பிடு சாப்பிடு.
ஏன் பரோட்டா வராது
உன் பரோட்டா இப்போ தான் பண்ணின்னுக்குறாங்க, நான் போய் பார்க்குறேன் இரு. ஃபினிஷ்டா?
பாப்பா, குடுங்கப்பா.
காலி காலி பாரு.
இந்தாப்பா உனக்கு
ஐயோப்பா,
கம்ப்ளீட்டாக இப்போ தான்ப்பா காலி பண்ணியிருக்க நீ.
என்ன பாப்பா உன் பரோட்டா எப்படி இருக்குது?
நான் வாயில வைக்கல.
முருகலா இருக்கு.
ம் ம்
இங்கே பரோட்டா நல்லா இருக்கும். இங்கே இங்கே எல்லாமே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆனால் வீட்டுக்கு வரத்துக்குள்ளே தான் ஒரு மாதிரி ஆயிடுது.
ஆயிடும். அதுவும் இல்லாம கடையிலயும் போய் உட்காந்து சாப்பிட முடியாது.
ஆமா,
ஆ கடையில் அதை சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
அந்த ஒரு
அப்பப்போ வந்து சாப்பிட்டு போயிடுவேல.
ஆமாம், நான் இப்போ மார்னிங் மாஸ் முடிச்சுட்டு நேராக சில நேரத்தில் பசி எடுத்து தான் நேராக இங்கே வந்து நான் மட்டும் உட்காந்து பூரி கிழங்கு ஆம்லெட் சாப்பிட்டு வந்துடுவேன். ஆமாம், நீ போடுவே நாலு மணிக்கு பிரியாணி சிக்கன் குழம்புன்ட்டு, அது வரைக்கும் நான் உட்காந்து அப்படியே கொயின்னு. ஆ உங்களுக்கு வாங்கின்னு வந்தாலும் வேலைக்கு ஆகாது, உங்களுக்கு வாங்கின்னு வந்தாலும் வேலைக்கு ஆகாது, அதான் பிரச்சனை.
மைண்ட்ல வச்சுக்கிறேன், மைண்ட்ல வச்சுக்கிறேன், நான் மைண்ட்ல மைண்ட்ல வச்சுக்கிறேன்.
ம்
நான் திரும்ப குத்துரு, ஒரு டீ வாங்கிட்டு வா.
ரிவெஞ்ச் எடுப்போம்.
பா
ஹெட்டேக்கா இருக்கு, டீ டீ டீ.
இல்லை, உங்களுக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு நான் சாப்பிட்ட தோசை புஷ்ஷுன்னு போயிடுச்சு எனக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல, நட,
வயிறே காலி ஆகிடும் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளார.
ஆ
வாக்கிங் போ.
இந்தாடி வாழைப்பழம்.
எல்லா பக்கமும் இஞ்சி போடுறாங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஏன் வை
எனக்கு அது பிடிக்கவே மாட்டேது. அதனால டீ குடிக்கிறதுன்னு எடுத்துட்டேன்.
ஜீரணமாகும்பா.
ஜீரணமாகும்பா. ஆனா எனக்கு அது பிடிக்க மாட்டேங்குது. அந்த இஞ்சி ஸ்மெல் எனக்கு ஒரு மாதிரி எடுத்துன்னு வருது.
சாப்பிடு சாப்பிடு.
ஆசையா டீ வாங்கி குடிக்கலாம்னு நினைச்சேன், தலை வலிக்குதுன்ட்டு.
ம்
ஆபா
இப்ப எதுக்கு அது?
சுடுது,
என்ன சுடுது?
இது சுடுது, கை வைங்க.
ஹீட் ஆகுது.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம வந்துட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டு அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு அண்ணன் பசங்களோடையும் அக்கா பசங்களோடையும் அப்பா செம்ம விளாட்டு, ரெண்டும் சூப்பர் க்யூட்டு, அவ்வளோ ஜாலியாக விளாண்டுட்டு எனக்கு வரவே வந்துட்டு மனசு வரல.
ஹேனாவும் எலினாவும்.
எலினாவோடையும் ஜாலியாக விளாண்டுட்டு எலினா நோ அப்படின்ட்டு ஹேனானாவும் வந்துட்டு இது வரியா அப்படின்னா இது அழகாக பண்ணுதுங்க. அதுங்க பண்ணுறதெல்லாம் செம்ம க்யூட் அதுங்க. ஸோ எனக்கு வந்து வர்றதுக்கே மனசு இல்லை, இருந்தாலும் வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடியாக நான் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ வந்துட்டு இப்போ வந்து என்னென்னா படுக்க போகிறோம். ஏன்னா நாளைக்கு காலையில் எனக்கு காலேஜில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, மீன் பொங்கல் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதுக்காக நான் சீக்கிரமாக எழுந்து ரெடி ஆகணும். அதனால நான் இப்போவே படுத்துடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டக்குன்னு ப்ரெஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்ஸ்டா ஐடி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, bye.